Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது, அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷனுங்கிற ப்ராசஸ் வந்து நடக்கும். அதாவது கருப்பதிதல் வந்து நடக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் நடந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே கருமுட்டை வெடித்து வெளியே வந்து கருத்தரிச்சு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கரு உங்கள் கர்ப்பப்பையில் வந்து பதியணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பதிதல்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கருப்பதிதலுக்கான சிம்டம்ஸ் ரொம்ப சீக்கிரமாகவே பீரியட் டேட், அதாவது பீரியட் டேட் வர்றதுக்கு முன்னாடியே, மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷனுக்கான ஒரு அஞ்சு அறிகுறிகள், அஞ்சு சிம்டம்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்ன சிம்டம்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டு வந்துருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அடி வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பெயின் வந்து இருக்கும். இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பீரியட்ஸ் பெயினாக இருக்குமோ, பீரியட்ஸ் பெயின் வர்றதுக்கு இந்த மாதிரி பெயினாக இருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து தோணும். பெயின் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். ஸோ நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. இந்த பெயின் வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் பெயின் மாதிரி இருக்காது. உங்களுக்கு பீரியட்ஸ் பெயின் மாதிரி இருக்காது. பீரியட்ஸ் பெயினுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெஜினாவை நோக்கி வந்து போகும். ஆனால் வந்து இந்த வலி வந்து அப்படி இருக்காது. லைட்டான மைல்டான வலியாக தான் இருக்கும். வயிறு அடி வயிற்றுல மட்டும்தான் வலிக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக தான் இருக்கும். விட்டு விட்டு தான் அப்பப்போ தான் வந்து உங்களுக்கு ஆன் அண்ட் ஆஃபாக வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பெயின்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வலிக்குதுன்னு சொல்ல முடியாது, வலிக்காதுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பதிதல் நடக்குது அப்படின்னா பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஓவுலேஷனுக்கு அப்புறமா பத்துலேருந்து பன்னெண்டு நாட்கள் கழிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிகுறிகள்லாம் வந்து தென்படும். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் இந்த டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த டைமில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அடி வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கு சுருக்குங்கிற மைல்டான பெயின் வந்து இருக்கும். சுருக்கு சுருக்குன்னு வந்து குத்தும். சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் குத்தும், சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும். லைட்டாக மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப பெயினாலாம் உங்களுக்கு இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃபாக விட்டு விட்டு தான் உங்களுக்கு வந்து வரும். தொடர்ந்து இந்த வலி வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி விட்டு விட்டு உங்களுக்கு வலி வந்து இருக்குது, சுருக்கு சுருக்குன்னு குத்துது லெஃப்ட் சைடு இல்லைன்னா லெஃப்ட் ரைட் சைடு அப்படின்னா உங்களுக்கு கருப்பதிதல் நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் தேர்டாக பார்க்கக்கூடிய அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரெஸ்டில் வந்து பெயின் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் சோப்பு போடும்போது சரி, நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். பிரெஸ்ட் வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பக காம்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெயின் வந்து இருக்கலாம். சோப் போடும்போது வந்து உங்களுக்கு இதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். பிரெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக டச் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து பெயினாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் முக்கியமான சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து நடக்கும். எல்லாருக்குமே வந்து நடக்கும்னு சொல்ல முடியாது, இந்த சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு தான் வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து இருக்கும். பீரியட்ஸ் டேட் உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே உங்களுக்கு மைல்டாக ஸ்பாட்டிங் வந்து இருக்கலாம். பீரியட்ஸ் மாதிரி இருக்காது, லைட்டாக ஸ்பாட்டிங் மட்டும் ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து பாத்ரூம் போகும்போது மட்டும்தான் இதை வந்து பார்க்க முடியும். பாத்ரூம் போகும்போது மட்டும் உங்கள் பேண்டிஸில் வந்து ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் வர வந்து உங்களுக்கு இந்த ஸ்பாட்டிங் வந்து இருக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த ஸ்பாட்டிங் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் வந்து போயிடும். ஸோ இதை வச்சு உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுவே வந்து உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகுது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க, இது ஸ்பாட்டிங் தானா இல்லைனா வேற எதுக்காக வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் முக்கியமான சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரியட் டேட் வந்து மிஸ் ஆகுறது. ஸோ பீரியட் டேட்டு மிஸ் ஆகுது, இந்த நாலு சிம்டம்ஸுமே இருக்குது. மொத்தம் இந்த அஞ்சு சிம்டம்ஸில் ஏதாவது ஒரு மூணு சிம்டம்ஸாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன சிம்டம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சிம்டம்ஸாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் க கண்டிப்பாக உங்களுக்கு கருப்பதிதல் நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கரு உருவாகுது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.